Hello everyone, Ashoka Sundari Sivan பார்வதியின் மூன்றாவது மகள். என்னங்க சொல்றீங்க, சிவனுக்கும் பார்வதிக்கும் மகள் இருந்துச்சா அப்படின்னு கேட்டா ஆமா, அவங்களுக்கு பிறந்த கடைசியான பொண்ணு இவங்க தான். முதல்ல விநாயகரும், ரெண்டாவது முருகனும், மூணாவது அசோக சுந்தரி. இந்த அசோக சுந்தரியை பத்தி உலகத்துல பலரும் அறியாத விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க எங்க சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். அசோக சுந்தரி பத்தின குறிப்புகள் பத்ம புராணத்தை தவிர வேற எந்த இந்து மத புக்குகளையும் கிடையவே கிடையாது. அதுவும் நேரா சிவன் பார்வதி மகளான அசோக சுந்தரியோட புக்கா அந்த புராணம் அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. கடவுளுக்கு நிகரான போர்த்திறன் கொண்ட ஒரு மன்னனான நகுஷாவிக்க பத்தின குறிப்புகள் வரும்போதுதான் அவங்களோட மனைவியா அசோக சுந்தரி அறியப்படுறாங்க. அசோக சுந்தரியோட பிறப்பு வரலாறை பத்தி பார்க்கலாம். சிவனும் பார்வதியும் அவங்களோட மகன்களான விநாயகரும் கார்த்திகேயனும் வளர்ந்து கைலாசத்தை விட்டு வெளியேறினதுனால ஒரு தாயா பார்வதி தேவிக்கு அது ரொம்பவே வருத்தத்தையும் தனிமையையும் ஏற்படுத்துது. அந்த சமயம் பார்வதி தேவி சிவபெருமான்கிட்ட தன்னை ஒரு உலகில மிக அமைதியான அழகான தோட்டத்துக்கு அழைச்சிட்டு போகும்படி வேண்டுறாங்க. பார்வதி தேவியோட விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்காக சிவபெருமான் தன்னோட மனைவிய உலகத்திலேயே ரொம்ப அழகா இருக்கிற அமைதி நிறைஞ்ச ஒரு நந்தவனத்துக்கு அழைச்சிட்டு போறாரு. அங்க போனதும் பார்வதி தேவி மகிழ்ச்சியில துள்ளி குதிச்சு அந்த நந்தவனத்தை ஃபுல்லா சுத்தி பார்த்து ரசிக்கிறாங்க. அப்ப அங்க பார்வதி தேவி அந்த விருப்பத்தை நிறைவேற்றுற கற்பக விருட்சத்தை பாக்குறாங்க. கற்பக விருட்சம்னா வேற ஒண்ணும் இல்ல, கற்பக மரத்தை தான் அந்த மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. கற்பக விருட்சத்தோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம கேட்கறது எல்லாத்தையுமே அந்த மரம் வந்து நிறைவேற்றி கொடுக்குமாமா. அதான் அந்த மரத்தோட சிறப்பம்சமா இருக்குது. அது வந்து இப்ப இருக்கிற காலம் மாதிரி எல்லாத்துக்கும் லாஜிக், எல்லாத்துக்குமே ஒரு டெக்னிக்கல் டேர்ம்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அந்த காலத்துல மனுஷங்க பறந்தாங்க, கடல் வழியா பறந்து போனாங்க. இப்படி எல்லாமும் ரொம்பவே இப்ப இருக்கிறத விட அட்வான்ஸ்டா வாழ்ந்துகிட்டு இருந்த காலம். கிட்டத்தட்ட சொல்ல போனோம்னா மாயாஜாலங்கள் நிறைஞ்ச காலம். அப்ப வந்து பாஞ்சாலி கையில கிடைச்ச அட்சய பாத்திரம் மாதிரியும், அப்புறம் இந்த காமதேனு பசு இப்படி எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அதுல ஒண்ணுதான் இந்த கற்பக விருட்சம். அந்த கற்பக மரத்தை பார்த்த உடனேவும் பார்வதி தேவி தன்னோட ஆசையை நிறைவேற்றிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால அந்த மரத்துக்கிட்ட போய், நான் ரொம்ப தனிமையில இருக்கிறேன், என்னோட தனிமையை போக்குறதுக்கு எனக்கு ஒரு அழகான பெண் குழந்தையை கொடுக்கும்படி அந்த மரத்துக்கிட்ட வேண்டுறாங்க. அதுக்கு அந்த மரம் ஒரு நிபந்தனையை வச்சு பெண் குழந்தையை கொடுக்கறதுக்கு சம்மதிக்குது. அந்த நிபந்தனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கொடுக்கிற பெண் குழந்தை வளர்ந்து பெரிய மனுஷி ஆன உடனேமோ அந்த பெண் குழந்தைய இந்திரனுக்கு நிகரான பதவியில இருக்க போற நகுஷாவிக்கு தான் கல்யாணம் பண்ணி தரணும் அப்படின்னு அந்த மரம் ஒரு கண்டிஷன் போடுது. அதுக்கு பார்வதி தேவியும் சிவனும் சம்மதிச்சு அந்த கற்பக விருட்சத்துல இருந்து அழகான ஒரு பெண் குழந்தையை வாங்கிட்டு வர்றாங்க. அந்த பெண் குழந்தையோட பேரு தான் அசோக சுந்தரி. அசோக சுந்தரி பெயர்ல உள்ள அர்த்தத்தை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அசோகம் அப்படிங்கிறது சோகத்தை போக்குனவ. ஏன்னா பார்வதி தேவி சோகமா இருந்தப்ப இந்த குழந்தையை கொடுத்துதான் அந்த சோகத்தை போக்குனாங்க.
அதனாலதான் அது அசோக சுந்தரின்னா அழகிய பெண், அதான் அந்த பேரு அசோக சுந்தரி. சரி, கற்பக மரத்துக்கிட்ட இருந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்ளை பண்ணி ஒரு அழகான பெண் குழந்தையை வாங்கிட்டு வந்து பார்வதியும் சிவனும் நல்லபடியா வளர்த்து முடிக்கிறாங்க. அந்த பெண் குழந்தைக்கு திருமண வயது வருது. அந்த நேரம் அசோக சுந்தரி பணிப்பெண்களோட நந்தவனத்துல சுத்தி திரியிறாங்க. சுத்தி திரியும் போது ஹிண்டா அப்படின்ற ஒரு அரக்கனோட கண்ணுலையும் அசோக சுந்தரி படுறாங்க. பட்ட உடனே அவளை அடையணும்னு நினைக்கிற அரக்கன், ஆனா அது தப்பான வழி அப்படிங்கிறதுனால பார்வதி தேவி கிட்ட போய் பொண்ணு கேக்குறாங்க முறையா. அரக்கனா இருந்தாலுமே கொஞ்சம் நல்ல பண்புகளோட தான் நடந்துக்கிறாரு முதல்ல. ஆனா பார்வதி தேவியோ கற்பக மரம் சொன்ன கண்டிஷன்ஸ் எல்லாத்தையுமே சொல்லி, அதனால நாங்க அதுக்கு ஒத்துக்கிட்டு தான் பெண் குழந்தை வாங்கிட்டு வந்தோம், எங்களால வாக்கு மீறி நடக்க முடியாது அப்படின்ட்டு அரக்கனோட கோரிக்கையை பார்வதி தேவி நிராகரிச்சிடுறாங்க. ஆனா அரக்கனும் அது முடிக்கிறதுக்கு மனசு இல்லாம எப்படியாவது அசோக சுந்தரியை அடைஞ்சிடணும் அப்படின்றதுனால கொஞ்ச நாள் அதுக்கு எதிர்மறையான திட்டங்கள் எல்லாம் போடுறான், சில சூழ்ச்சிகள் எல்லாம் பின்றான். அதுல முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னா, அரக்கன் ஹிண்டா தன்னை ஒரு விதவை மாதிரி கோலம் பூண்டு அசோக சுந்தரி முன்னாடி வந்து நிக்கிறான். நின்னுட்டு தன்னோட கணவன் விபத்துல அரக்கர்களால கொல்லப்பட்டுட்டதாகவும், தான் கூட வந்து ஒரு சில பூஜைகளை பண்ணுனா தனக்கு சீக்கிரமே திருமணம் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அசோக சுந்தரியை தன்னோட அரண்மனைக்கு அழைச்சிட்டு போறான். அரண்மனைக்கு போன உடனே ஹிண்டா தன்னோட சுய உருவத்துக்கு வந்து அசோக சுந்தரிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்றான். அசோக சுந்தரி அங்க இருந்து எப்படியாவது தப்பிச்சு தன்னோட பெற்றோர்கள்ட்ட போயிடணும் அப்படின்னு நிறையவே முயற்சி எடுத்து அதுலயும் சக்சஸ் ஆகி சிவன் கிட்டே பார்வதி கிட்டே மறுபடியும் போய் சேர்ந்துடுறாங்க. சரி, இப்ப அரக்கன் ஹிண்டாவோட கதையை பத்தி பார்க்கலாமா? அரக்கன் ஹிண்டா கிட்ட தான் நகுஷாவிக் சின்ன வயசுல இருந்து வளர்றாரு. கிட்டத்தட்ட இந்த கதை எப்படி இருக்கு அப்படின்னா, கிருஷ்ணருக்கும் ஹம்சருக்கும் நடந்த கதை மாதிரி தான் இருக்கு. நகுஷாவிக் எப்படியாவது ஹிண்டா கிட்ட இருந்து தப்பிச்சு போய் தன்னோட உயிரை காப்பாத்திக்கணும் அப்படின்னு தப்பிச்சு போனதுல வேற ஒரு பெற்றவங்க கிட்ட வளர்றாங்க. வேற ஒரு தாய் தந்தையரை தான் தன்னோட உண்மையான தாய் தந்தையரை நினைச்சு அவங்க கிட்ட வளர்றாங்க. ஆனா ஹிண்டாவோ நகுஷாவிக்க விடுறதா இல்ல, எப்படியாவது தேடி கொன்றணும் அப்படின்ற ஒரு முயற்சியிலேயே தான் பிறந்ததுல இருந்தே இருக்கிறாரு. இப்படியே போய்கிட்டு இருக்குது. பார்வதி தேவியும் நகுஷாவிக்க பத்தி ஹிண்டா கிட்ட சொன்னது இன்னும் கொஞ்சம் ஹிண்டாவுக்கு கோவம் வந்துருது. எப்படியாவது நம்ம அசோக சுந்தரியை அடைஞ்சாகணும் அப்படின்னு தீர்மானம் எடுக்கிறாரு. அப்படியே போய்கிட்டு இருக்குது காலம். நகுஷாவிக்கும் அசோக சுந்தரியை பாக்குற சூழ்நிலை ஏற்படுது. அந்த நேரத்துல ரெண்டு பேருமே கல்யாணம் முடிச்சு போறாங்க. போறவங்கள ஹிண்டா அசோக சுந்தரியை கடத்திட்டு போயிடுறாரு. திருப்பி நகுஷாவே போய் ஹிண்டா கூட போரிட்டு ஹிண்டாவை கொன்னுட்டு அசோக சுந்தரியை காப்பாத்திட்டு போயிடுறாரு. ஆனா இது எதுவுமே சிவன் பார்வதிக்கு தெரியாது. இவங்களுக்கு கொஞ்ச நாள் போக போக ஒரு பையனும் 100 பெண் குழந்தைங்களும் இருக்கிறதா ஒரு பணிப்பெண் மூலியமா சிவனும் பார்வதியும் அறிஞ்சுக்கிறாங்க. நகுஷாவிக்கோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திரன் ஒரு முறை தன்னோட ராஜ பதவியை காப்பாத்திக்கிற முடியாத சூழ்நிலை வரும்போது நகுஷாவிக் தான் கொஞ்ச நாள் இந்திர பதவியை அலங்கரிச்சதாகவும் புராணங்கள்ல குறிப்பிட்டிருக்குது. இந்த பத்ம புராணம் முழுசுமே நகுஷாவிக்காக எழுதப்பட்டதா அப்படின்னு கேட்டா கிடையாது. அதுல பல பேரோட வாழ்க்கை வரலாறுகள் வந்துட்டு போகுது. அந்த பத்ம புராணத்துல மொத்தமா 55,000 பாடல்கள் இருந்திருக்குது. அதுவும் ஒரிஜினல் காப்பியமும் கைகள்ல கிடைச்சிருக்குது. ஆனா அதுல எப்படியோ அங்கிட்டு இங்கிட்டு மாறினதுல வெறும் 50,000 பாடல்கள் மட்டும்தான் இப்போதைக்கு நிலைச்சிருக்குது. இந்த பத்ம புராணத்துல ராமாயணத்தை பத்தின சில குறிப்புகள் கூட அதுல இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த பத்ம புராணத்துலதான் நகுஷாவிக்க பத்தி படிக்கும்போது அது யாரு அப்படின்னு கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்க்கும்போது சிவனோட மகளான அசோக சுந்தரியை கல்யாணம் முடிச்ச ஒரு கடவுளுக்கு நிகரான அரசர் அப்படின்ற குறிப்பும் அதுல இருக்குது. சரி, இந்த கதையை பத்தின உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம். டாடா, பபாய்.